ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆனால் பேப்பரை திறந்தாலே ஏகப்பட்ட பிரச்சனைகண்ணே. அண்ணன் தம்பி சண்டை, அக்கா தங்கச்சி சண்டை, மாமா மச்சான் சண்டை, சொத்துக்கு சண்டை, மனைவிக்கு சண்டை, கணவனுக்கு சண்டை, பக்கத்து வீட்டில் சண்டை, ஏற்ற வீட்டில் சண்டை, எதிர் வீட்டில் சண்டை, எதிர் தேசத்தில் சண்டை, சண்டை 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 நடந்துக்கிட்டே இருக்குது. ஆமாண்ணே, வேதம் சொல்லுது, துன்மார்க்கர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் பரியாசக்காரர் உட்கார இடத்தில் உட்காராமலும் இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். சரிண்ணே, நம்மளுக்கு பரம்பரையாக சொத்து இருந்திருக்கலாம். ஏன் ஒரு தனி மனிதனே பல சொத்துக்களை சம்பாதிச்சிருக்கலாம், சில கண்டுபிடிப்புகளை சம்பாதிச்சிருக்கலாம், கடவுள் ஐஸ்வர்யங்களை அள்ளி கொடுத்துருக்கலாம். நாம் கடவுளை அறிஞ்சதுனால பணம் இல்லைன்னா மரியாதை ஏது? இருக்கிறவனுக்கு மேலும் கொடுக்கப்படும், இல்லாதவன்ட்டும் இருக்கிறது எடுத்துக்கொள்ளப்படும். இல்லாதவன் ஒருத்தன் ஒரு தொழில் பண்ண போனால், வாப்பா தம்பி நீ தொழில் தானே பண்ண போகிறா, நீ நல்லா இரு அப்படின்னு சொல்லி தலை மேலே தட்டி இல்லை தோள் மேலே தட்டி அன்பாக கூப்பிட்டுட்டு போய் இந்த உலகம் நம்மளை ஆசீர்வதிக்க நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை. நீ ஒரு தொழில் பண்ண போனாலும் உன் கூடயே இருந்து உன்னை கவுத்துவாங்க. உன் மூஞ்சை பார்த்து உன் மூஞ்சிக்கெல்லாம் தொழில் தேவையான்னு கேட்பானுங்க. உனக்கு தொழில் பண்ண தெரியுமா? தெரியாது. இப்படி நம்ம ஸ்கூல் படிப்புல இருந்து வாழ்கிற வாழ்க்கையிலேருந்து எல்லாமே எதிர்ப்பு தான். இந்த எதிர்ப்புக்கு மத்தியில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போது பரம்பரை சொத்து இல்லையே, முன்னோர்கள் சேர்த்து வைக்கலையே, எப்படியாவது பணத்தை சம்பாதிச்சிருக்கலாமே, அதுக்கெல்லாம் ஞானம் வேணும். நம்ம தான் குருவி குஞ்சாச்சே, நம்ம ஞானத்துக்கு தக்கன கடவுளை ஆசீர்வதிச்சிருக்காரு. துன்மார்க்கருடைய வழிகள் எப்படி வேணாலும் வரலாம். அந்த வேதத்தை அறிஞ்சிக்கிட்டு நம்ம ஓடி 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 துன்மார்க்கமாக அலைஞ்சிருந்தோம்னா அது நம்ம பாவத்தில் வழியில் தள்ளிடும். நாமளும் போனோம் அந்த துன்மார்க்கமான வழியில் எப்படியாவது சம்பாதிச்சிடலாமான்ட்டு. உமது கோலும் தடியும் என்னை தேற்று. கர்த்தர் அதை எனக்கு வாய்க்க பண்ணலை. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இப்போது நான் கடலுக்குள்ளே சந்தோஷமாக இருக்கிறேன். கடன் பட்டேன், அவமானப்பட்டேன், நிந்தைப்பட்டேன், அசிங்கப்பட்டேன். நீ கடன் கொடுப்பாய், நீ கடன் வாங்க மாட்டாய். அப்போ கடன் இல்லாமல் வாழ்கிறதுக்கு நீ வாழ ஆசைப்பட்டாலும் இந்த உலகம் ஒன்று ஆசைப்படுமானா வராது. அவங்க அப்படி சம்பாதிச்சிட்டாங்க, இப்படி சம்பாதிச்சிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, நீ இப்படி பண்ணு.
எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணுறேன்ப்பா, என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன்ப்பா, கடவுளுக்கு பிரியமானதை பண்ணுவோம்ப்பா, கடவுள் நடத்துவார்ப்பா. ஆமாங்க, துன்மார்க்கர் உட்கார இடத்துல உட்காராமலும் இரவும் பகலும் கர்த்தருடைய தியானத்தில் இருக்க மனுஷனை அவர் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்ட மரத்தைப் போலவும் ஏற்ற காலத்திலே கனி கொடுக்கவும் புல்லுடங்களிடையில் மேய்க்கவும் அமர்ந்த தண்ணீர்களையும் கொண்டு கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. ஆமேன், ஆமேன், ஆமேன்.